காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். ஜனவரி பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை. புனித தியோடோசியுஸ் செனபியாக் நினைவு. மறையுரை சிந்தனை. சூரியன் உதயமாகும் பொழுது இருள் மறைவது போன்று இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்று கூறி தனது பணியின் நிறைவை திருமுழுக்கு யோவான் அறிவிக்கின்றார். உடனே மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதைக் கேட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறார். ஆம், இவ்வுலகில் சில திறமைகள் கொண்டோரும் பதவியில் அமர்ந்திருப்போரும் தானே மணமகன் போன்று செயல்படுவதை நினைத்து வருத்தமடைகின்றோம். ஆகவே இதை உணர்ந்து மக்கள் உண்மையான மணமகனாகிய கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டு அவருக்கு சான்று பகரவும் அழைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.